டெக்னீஷியன் ஃபுல்லாக இருக்கீங்க படத்தில் நடிக்க நெழுகு யாருமே இல்லையே என்ன விஷயம் இல்லைங்க என்ன இருந்தாலும் நீங்கள் ஒரு படம் பார்க்கும் போது இங்கே ஜேசன் வில்லியம்ஸ் கேமரா பிடிச்சிட்ருக்காரு இங்கே ரோஹித் கட் பண்ணியிருக்காருன்னு பார்க்க போகிறதில்ல ஸோ அந்த ஆர்டிஸ்ட்டை தான் பார்க்க போகிறீங்க ஸோ எப்போவுமே ஒரு ஈவெண்ட் வந்து வித்தவுட் த பேக் போன் எந்த மசிலோ எந்த டெண்டனோ ஒன்றும் பண்ண முடியாது ஸோ பேக் போனாக இருக்கிற கோர் டீம் அதாவது ஆஃப் ஸ்கிரீன் ஹீரோஸை வச்சு என்னோடய படம் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகணும்னு நினச்சேன் அதனால தான் இங்கே டெக்னீஷியன்ஸ் மட்டும் இருக்காங்க ஸோ அதுதான் பார்த்தீங்களா ரெண்டாவது வந்து நீங்க வந்து விஷயதெரப்பி படிச்சிருக்கீங்க முழுக்க முழுக்க அது வந்து அறிவியல் சார்ந்த விஷயம் கண்டிப்பா ஆனா நீங்க படம் எடுத்துருக்கிறது அறிவியல் சாராத விஷயம் அறிவியல் சாராத விஷயம் ஆமா கண்ணிங்கிறது பில்லி சூனிய தேய்வி ஆவிங்கறதெல்லாம் எப்படி நீங்க அறிவியல் ஓட்டுவிட்டு மேல் மாற அங்க போனீங்க அறிவியல் எப்பவுமே அறிவியல் மட்டும் தனியா இருந்தா அதை யாரும் கண்டுக்க மாட்டாங்க இந்த பக்கம் வந்து இந்த மாதிரியான அமானுஷயங்களும் இருக்குதுன்னு சொல்லும்போது மட்டும் தான் பேசுவாங்க நம்ம இந்தி திணிப்புன்னு சொல்கிறோம் இல்லைங்களா அது தமிழ் மொழிக்கு நம்ம பற்று அதிகமாக இருக்கிறதுனால நிறைய பேர் போராடுறது இல்லை அதெல்லாம் கொஞ்சம் பேர் தான் பண்ணுறாங்க ஹிந்தி உள்ள வரக்கூடது இருந்தால் பாதி பேர் போராடுறாங்க ஸோ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது அறிவியலையும் நம்பணும் அம்மான விஷயங்களை ஒரு பொழுதுபோக்காக எடுத்துக்கணுமே தவிர அதை நீங்கள் ரொம்ப நம்ப தேவையில்லை ஸோ நானும் அதை நம்ப மாட்டேன் எனக்கு பெயர் நம்பிக்கை கிடையவே கிடையாது சுத்தமாக பட் இந்த படத்தை வந்து எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா எப்படி இருக்குன்ற ஃபார்மேட்டில் தான் எடுத்திருக்கேன் ஸோ அதை அச்சீவ் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் எல்லா படத்துலயுமே பெண்களை தான் பேய காட்டுவாங்க இந்த படத்தில் நீங்கள் ஆண்களை தான் காட்டியிருக்கீங்களா இதில் வந்து பெண்களை தான் பேயை காட்டியிருக்கேன் எல்லார் படம் மாதிரியும் பட் ஆனால் எல்லா படம் மாதிரி பயங்கரமாக சிஜி பண்ணி ரொம்ப டக்குன்னு மூஞ்சிக்கிட்ட வந்து மறைஞ்சு போகிறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணல இப்போ ரியல் லைஃப்பில் நீங்கள் தனிமையாக இருக்கும்போது உங்களுக்கு நீங்கள் பெட்ரூமில் இருக்கும்போது ஹாலில் யாரெல்லாம் நடந்து போனால் எந்த மாதிரியான ஒரு பயம் கொடுக்குமோ ஸோ அந்த மாதிரியான ஒரு லைவ்லி ஃபீலில் தான் இருக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பேய்ய நேராக உணர்கிற மாதிரி தான் இருக்கும் ஸோ அதை தாண்டி பேய மட்டும் காட்டல படத்தில் வந்து இந்த கண்ணி சப்த ஏழு கிராம தேவதைகளையும் காட்டியிருக்கேன் ஸோ அது வந்து படத்தில் ஒரு ரொம்ப முக்கியமான தொகுப்பா இருக்கும் அதையும் நீங்க பாக்கதான் போறீங்க நீங்க வந்து திருவண்ணாமலை மாவட்டம் ஆமா நீங்க அந்த கதையெல்லாம் தெரிஞ்சு வச்சிருந்து தான் அந்த கதையை எழுக்குறிங்களா கண்டிமார்கள் கதை அங்கே போனோன்னு சொன்னோன்னே மாமிச சாப்பிட கூடாது அதெல்லாம் சொன்னாங்கன்னு சொன்னீங்க ஆமா அப்ப அந்த கதையை பத்தி நீங்க தெரிஞ்சு வச்சிருந்து இந்த கதை ஸ்கிரிப்ட் பண்ணிருக்கீங்க ஆமாங்க அதாவது வட இருந்து தாம்பரத்துக்கு கேள்வி கேட்கற மாதிரி இருக்கு பட் ஆனா ரெண்டுமே சென்னை தான் சோ நான் திருவண்ணாமலையில ஆரணியில இருக்கேன் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்ல பட் ஜவாது மலை வந்து வேற எங்கேயோ ஒரு நாற்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கு இல்ல அதை பத்தி கதையை தெரிஞ்சு வச்சிருந்து

ஸோ அதுக்கு நிறைய அடியும் வாங்கியிருக்கேன் ஸோ அதெல்லாம் தான் ஒரு இன்ஸ்பிரேஷனாக தாண்டி தாத்தா பாட்டியெல்லாம் சின்ன வயசுல சொல்லி கொடுத்து வளர்த்துருப்பாங்க இல்லைங்களா ஸோ கன்னிகள் இந்த என்ன ட்ராகுலா சொல்லுவாங்க இல்லைங்களா என்னது காட்டேரி ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்டு அதை உண்மைக்கு தன்மையாக எவ்வளோ எடுக்க முடியுமோ அது ட்ரை பண்ணியிருக்கேன் சார் படத்தில் மியூசிக் டைரக்டரே இல்லை அது எப்படி மேனேஜ் பண்ணீங்க சார் சவுண்ட் எப்படி பண்ணீங்க அது கொஞ்சம் சொல்லுங்கள் சார் ரைட்டு இப்போ நீங்கள் ஃபுட்டேஜ்ன்ற ஒரு ஜெர்னருக்கு மெயினாக வந்து மியூசிக் இருக்கக்கூடாது அன்டில் அந்த கேரக்டர் வந்து எதாவது மியூசிக் பிளே பண்ணுதோ இல்ல அவங்க எதாவது இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறாங்களோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல மட்டும் தான் மியூசிக் ஆட் ஆக முடியும் இப்போ நம்ம தான் பார்க்க முடியும் கல்யாணம் நடக்குதுன்னா பின்னாடி ஏ ரஹ்மான் சாரோட பிஜேம் ஓடுறது அதெல்லாம் பட் ஆனால் அங்கே நாங்கள் ரியல்ல பார்த்தோன்னா யார் என்ன பேசுறாங்கன்னு தெரியாது மூலம் ஒரு பக்கம் காதை கிழிக்கும் காது மேலேயே வந்து நம்மளோட அந்த அரிசிகள் எல்லாம் விழும் ஸோ அந்த மாதிரியான ஃபீல் தான் அங்க ரியல்ல இருக்கும் இப்போ நான் ஃபவுண்ட் ஃபுட்டேஜ்ல ஒரு கல்யாண விஷயம் வச்சா அதுதான் நம்ம வச்சாகணும் ஆகணும் லைவா ஸோ ரியல் லைஃப்ல எந்த மியூசிக்கே இல்ல ஸோ ரியலான ஒரு செயற்கையான படத்தை இயற்கையாக கொடுக்க ட்ரை பண்ணியிருக்கேன் நான் வைக்க முடியாது அதுதான் இது சார் ஜவ்வாது மலைன்னு ரொம்ப அருமையான ஏரியா பச்சை பசேல் உள்ள ஏரியா அந்த ஏரியால இந்த மாதிரி ஒரு பேய் பயம் எப்படிலாம் காமிச்சீங்கன்னா டூரிஸ்ட்லாம் எப்படி போவாங்க ஆள்கள் எல்லாம் எப்படி போவாங்க அதுக்கு எதிராக இருக்க மாதிரி இருக்குது அதுக்கு எதிரா இருக்குங்களா சோ வந்து ஐ திங்க் குணா படத்துல வந்து குணா கேவ்ஸ்ல வந்து உள்ள விழுந்து காதல் பண்ணாங்கன்னு நம்ம காட்டல அவங்க உள்ள விழுந்து எவ்வளவு சாரி குணா குணா படம்னு சொல்லிட்டு பாருங்க மஞ்சுமேல் பாய்ஸ்ல சோ அங்க போய் காதல் பண்றாங்கன்னு நம்ம காட்டல விழுந்தாங்கன்னு தான் காமிச்சோம் சோ அத தாண்டி அந்த டூரிஸ்ட் பிளேஸ் எப்படி இருந்தாலும் அது படம்னு எல்லா மக்களுக்கும் தெரியுது அதெல்லாம் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க சோ டூரிசம் வந்து ஆக்சுவலா அங்க சுத்தமாவே இல்ல அது இத பார்த்தாச்சு டெவலப் ஆகும்னு நான் நம்புறேன் நீங்க இதுவரைக்கும் ஜவாஜ் மலை போயிருக்கீங்களா சார் போனதில்ல அதுதான் யாருமே போயிருக்க மாட்டீங்க அப்புறம் போறேன் சார் நீங்க சார் ஒரு ஹாலிவுட் பிலிம் வந்து மார்க் பாலிஷன் ஒருத்தர் வந்து இதே மாதிரி மேமர் அப்படின்ற பேர்ல வந்து ஒரு படத்தை பண்ணிருக்காரு அதுலயே வந்து இந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுசஸ் எல்லாம் தான் போவாங்க அதுல புரியுங்களா அதை பேஸ் பண்ணி அந்த இதை வச்சுதான் நீங்க எடுத்திருக்கீங்களா இல்ல அதோட ரீமேக்கா எப்படின்னு கேக்கு எதோட ரீமேக்கும் கிடையாது வந்து எல்லாம் போறாங்க நீங்க அதுல சோஷியல் மீடியா இன்ஃபுன்சஸ் தான் அது போவாங்க அதுலயும் பாத்தீங்கன்னா செல்போன்ல தான் கேப்சர் பண்ணின்னு போவாங்க எல்லாமே இதே மாதிரி தான் இருக்கு இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது அதுதான் கேட்கல ஸோ யூடியூபர்ன்ற ஒரு விஷயம் ஏன் இந்த படத்துல உள்ள வருதுன்னா நீங்க எந்த ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் போய் எடுத்தாலும் அது யூடியூபரா இருக்கலாம் இல்லைனா சவுண்ட் ரெக்கார்டிங்கா இருக்கலாம் ஸோ அந்த பேஸ் பண்ணி தான் போக முடியும் இந்த ஜேர்னருக்குள்ள உள்ள வரணும்னா இந்த வேலை இதை வீடியோ எடுக்கணும்னா அதுக்கு ஒரு முக்கியமான லாஜிக் ஒன்று வேணும் இல்லைங்களா நம்ம வந்து வீட்டில் வாழும்போது குளிக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்துட்டு இருக்க இல்லை ஸோ ஒரு தொழில் ரீதியாக ஒருத்தன் கேமராவை எடுத்துக்கிட்டு அங்கே இருக்கிற அமானுஷியங்களை ரெக்கார்ட் பண்ணுற ஒரு தொழில் இருக்கிறவங்க மட்டும் அங்கே போக முடியும் ஸோ அந்த ஒரு லாஜிக்காக தான் யூடியூபர்ஸ் உள்ள போறாங்கன்ற மாதிரி வச்சுருக்கேன் அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு நிறைய யூடியூபர்ஸ் வந்து ஹை கைஸ் நம்ம இன்னைக்கு வந்து எங்கே போகிறோம் தெரியுமா டிமாண்டி காலனிலாம் கிளம்புறாங்க ஸோ அது நீங்கள் பார்க்கும்போது அது உண்மையா போய் ஏன் தெரியாது நான் உண்மைன்னு உங்களை நம்ப வச்சிருவாங்க ஸோ படமே அப்படிதானே ஸோ முடிஞ்ச அளவுக்கு லாஜிக்கலா எடுக்க ட்ரை பண்ணிருங்க வந்திருக்கு பாருங்க பாத்துட்டு நீங்க தான் சொல்லணும் சார் தமிழ்ல ஃபஸ்ட் ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் ஃபிலிம்னு சொல்றீங்க ஆனா இதுக்கு முன்னாடி கேமரா யார் சொல்லிட்டு ஒரு படம் வந்திருக்கு தமிழ்லயே என்னங்க மறுபடியும் சொல்லுங்க இதுதான் இது தான் ஃபர்ஸ்ட் ஃபவுண்டு ஃபுட்டேஜ் படம்னு சொன்னீங்க இல்லையா தமிழ்ல ஆமா ஆமா ஆனா இதுக்கு முன்னாடி கேமரா யார் சொல்லிட்டு ஒரு படம் ஒன்னு தமிழ்ல வந்திருக்கு தமிழ்ல வந்திருக்குங்க ஆமா 21 22 தெரியல ரிலீஸ் டேட் ஆஹா 21 22 இயர் ஓகே அதுல ரிலீஸ் பண்ணிட்டாங்க ஏற்கனவே இல்ல एक्चुअली இன்னொரு படமும் வந்திருக்கு ஓர் இரவுன்ட் அதுவுமே பாத்திருப்பீங்க அதுவும் ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் தான் சொல்வாங்க நான் சொன்ன ஒரு விஷயம் இருக்கு இல்லீங்களா ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் வந்து இட் ஹஸ் டு பீ ஆர்கானிக் சோ நீங்க எந்த ஒரு ரிவர்போ ஒரு எக்கோவோ அதாவது மனிதர்கள் உணர முடியாத ஒரு ரியல் விஷயங்களை வந்து நீங்கள் படத்தில் காட்டுறீங்கன்னா அது ஃபவுண்ட் ஃபுட்டேஜாக ஏற்றுக்கொள்ளப்படாது ஸோ அதுதான் வந்து ஃபவுண்ட் ஃபுட்டேஜுக்கு இருக்கிற ஒரு ஆர்கானிக்கான விஷயம் இந்த படத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து உண்மைக்கு நெருக்கமா தான் இருக்கும் உண்மையா தான் இருக்கும் இப்ப பேய் அழுகுதுன்னா அது பேய் அழுகுறதுக்குன்னு வித்தியாசமா வேற டோன்ல எல்லாம் போயிட்டு அழுவாது அது மனுஷங்க அழுகுற மாதிரி தான் இருக்கும் சோ அந்த மாதிரியான கனெக்டிவிட்டி தான் நான் தான் இது தமிழ் சினிமாஸ் ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் சினிமா நான் சொல்றேன் நீங்க எந்த இடத்துலயும் சினிமா தன்மையை உணரவே மாட்டீங்க ஸ்பாட்லேயே உங்க டீம்ல உள்ள ஒருத்தர் பேயை பார்த்தேன்னு சொன்னாரு அது கண்டிப்பா அதை வச்சு நாங்க பலமாக்கோம் அப்படின்னு நீங்களும் சொன்னீங்க உண்மையில நீங்களும் சேர்ந்த பேயை பார்த்தீங்களா இல்ல ஏதாவது கதையை கேட்டுறீங்களா இல்லைங்க நான் பேயெல்லாம் பார்க்கல அப்படி வந்திருந்தா எங்களுக்கு மேக்கப் போடுற காசு மிச்சமாக இருக்கும் ஸோ அதை வச்சு ஒரு கோழி வாங்கி தரேன் ஏதாவது என்னது வேற ஏதாவது பூசணிக்காய் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு சீன் நடிக்க வச்சு அனுப்பியிருப்பேன் அதுக்கான வாய்ப்பு தான் கிடைக்கல ஸோ உங்களை மட்டும் பார்த்துட்டு போயிருக்கு ப்ரோ பார்த்துக்குங்க ஸோ அதை பார்த்தெல்லாம் எதுவும் இல்லைங்க நான் எதுவுமே பார்க்கல ட்ரீம் வாரியர்ஸ் குகனுக்கு ம் இந்த படம் வந்து வாங்கியிருக்கீங்க எத்தனை பர்சன்ட் லாபம் கிடைக்கும் இல்லைன்னா நம்ம கிட்ட நிறைய படம் இருக்கு வாங்கணும் வாங்கலாம் அப்படின்னு வாங்கினீங்களா சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படம் வந்து நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் பண்றேங்க லாபம் நோக்கத்தை மைண்ட்ல வச்சு இந்த படத்தை நம்ம கமிட் பண்ணவே இல்லை இந்த படம் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் எல்லா தியேட்டர் ஆடியன்ஸுக்கும் ஸோ நியூ கான்செப்ட்ல வரப்போ இந்த மாதிரி ஃபோன் ஃபுட்டேஜ்ல வர கான்செப்ட்ல வர படத்தை வந்து என்கரேஜ் பண்ணணும் அதுவும் இல்லாமல் புது டீம் வந்திருக்காங்க இந்த மாதிரி புது டீமுக்கு இப்போ எங்களை மாதிரியான ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் டீம் சப்போர்ட் பண்ணாம வேற யாரும் பண்ண முடியாதுங்கிறதுனால உறுதியா இந்த மாதிரி டீமுக்கு நாங்க கூட இருக்கணுங்கிறக்காக தான் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்றேங்க ஸோ அப்போ ரெண்டாவது கேள்வி தான் சரியா இருக்கும் இல்லையா பண்ண நிறையா இருக்கு பண்ணலாம் இல்லை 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 நான் தான் சொன்னேன் டிஸ்ட்ரிபியூஷன் சொன்னேங்க இது லாபம் நோக்கத்தை தாண்டின ஒரு படமாக தான் இருக்கு இந்த படத்து மேலே வச்சிருக்கிற ஒரு நம்பிக்கைன்னு நம்ம சொல்லலாம் அது இல்லாமல் இந்த மாதிரி நியூ ஜானரே வந்து இன்னைக்கு கொண்டு வர டீம்ஸ் ரொம்ப ரொம்ப லிமிடெட் தான் ரொம்ப லிமிடெட் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ஹண்ட்ரட் பெர்சன்ட் ஃபோன் ஃபுட்டேஜில் பண்ணியிருக்காங்க ஸோ அதுவே வந்து இப்போ ரீசெண்டாக வரல ஹண்ட்ரட் பெர்சன்ட் ஃபோன் ஃபுட்டேஜில் வரல நிறைய நீங்கள் சொன்ன ரெஃபரன்ஸ் பண்ண படம் எல்லாமே வந்து லிமிட்டடான ஃபோன் ஃபுட்டேஜ் தான் பண்ணியிருக்காங்க பாதி ஃபோன் ஃபுட்டேஜ் இருக்குது லெஸர் தென் தட் தான் இருக்குது இந்த ஜானரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கேனபில் ஹாலகாஸ்ட்னு சொல்லி போட்டு நைன்டீன் எயிட்டிஸ்ல ஒரு இட்டாலியன் டைரக்டர் பண்ணார் அவர் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த கான்செப்டே வந்துச்சு ஆனால் இப்போ வரைக்கும் நாட் மெனி ஃபிலிம்ஸ் தமிழில் வரவே இல்லை படம் அதுதான் அதுல இருக்கிற முக்கியமான ஒரு விஷயம் இந்த படம் நாங்கள் கம்மிட் ஆகிட்டு அப்பவே வந்து நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணாங்க நிறைய அப்கமிங் ஏடிஸ் அண்ட் டேரக்டர்ஸ் வந்து நாங்கள் ஃபோன் ஃபுட்டேஜில் ஒரு படம் பண்ணணும் எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு ஸோ நீங்க கொண்டு வரீங்க அப்படிங்கிறது தான் ஒரு வெல்கமிங் டிஸ்கஷனாக இருந்துச்சு தேங்க்யூ ஹேமந்த் மர்மர்ன்றது ஆங்கில வார்த்தையா இப்படி ஆமாங்க ஆங்கில வார்த்தை கேங்க என்னன்னா மர்மர்ன்றது ஒரு மூணு முணுப்பு ஒரு சின்ன ஒரு இது அந்த சைலண்டானதுல திகில் ஏற்படும் கண்டிப்பா இப்ப நீங்க போட்ட டிரெய்லர் வந்து சவுண்ட் தான் ஜாஸ்தியா இருந்தது சோ இது டைட்டில் ஆப்டா இருக்கா டைட்டில் வந்து படத்துக்கு ஆப்டாக இருக்கணும்னு தான் பார்க்கணும் ஸோ ட்ரெயிலருக்கு பார்க்கணுன்றது அவசியம் இல்லை ட்ரெயிலர் வந்து எங்களுக்கு வந்து அந்த குறுகிய நேரத்தில் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு ஒரு விஷயம் இருக்குது இப்போ நான் வந்து நான் நிறைய விஷயம் இங்கே ஷேர் பண்ணேன் பார்த்தீங்களா அது கூட என்னால் ட்ரெய்லரில் காட்ட முடியல ஏன்னா காட்டினா உங்களுக்கு நிறைய ரிவீலிங் ஆயிரும் எங்களுக்கு இந்த படம் ட்ரெய்லரே வேலை தான் ஃபஸ்ட்டு நினச்சேன் ஸோ அதே மாரி ஒரு ட்ரெய்லர் பண்ணோம் பட் பாதி புரிஞ்சு அந்த மூட் மட்டும் செட் பண்ணலாம் அதுக்காக ஒரு ட்ரெய்லர் பண்ணலான்ட்டு தான் பண்ணியிருக்கு ஸோ மர்மர் வந்து அந்த டைட்டிலில் நீங்கள் படத்துக்கு கனெக்ட் பண்ணிக்கோங்க படத்தில் அதுக்கு நிறையவே இருக்கும் இடம் ஸோ அவ்வளோதாங்க சார் டேரக்டரே தான் இன்னொரு கேள்வி சார் இது இந்த ஜவாதே ஹில்ஸில் வந்து இந்த அட்டோமேட் ஆட்டோமிக் மினரல் யூங்க இருக்காங்களா சார் டேரக்டரேட்டு அவங்க வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டு நாங்கள் ஏன்னா அங்கே யூரானியம் இருக்குது அப்படின்றது ஒரு ரிசர்ச் ஒன்று போயிட்டுருக்கு ஸ்டில் இட் இஸ் அண்டர் ரிசர்ச் அங்கே உள்ள வந்து பெர்மிஷன்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் இட் ஈஸி டு அவேல் தர்மிஷன் அங்கே உங்களுக்கு ஷூட்டிங் கொடுத்தாங்களா ஈஸியா ஆ கொடுத்தாங்க ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிற விஷயம் அப்படி இருக்கான்னு எனக்கு தெரியல ஏன்னா அங்க யுரேனியம் இருக்குதுன்றது ஒரு இது இருக்கு சார் அதனால வந்து அட்டாமிக் ரிசர்ச் இருக்கு இல்லைங்க அவங்க வந்து மினரல் பெரிய போட்டுருக்கு போட்டு கேம்ப் போட்டுட்டு அங்க ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க அதனால சாதாரண டூரிஸ்ட் போறவங்களே வந்து சில இடத்துல அலோவ் பண்ண மாட்டாங்க நீங்க இந்த அளவுக்கு ஷூட் பண்றதுக்கு எப்படி விட்டாங்கன்றதா உங்களுக்கு எல்லாமே ஒரு ஒரு மாதம் கிட்டே பர்மிஷனுக்கு சுற்றி அதுக்கப்புறம் வாங்கணும் நான் வந்து ஃபஸ்ட்டு லொக்கேஷன் பார்க்குறதுக்கே நிறைய ப்ளேஸஸ் போய் பார்த்தேன் ஊட்டிலாம் போனால் சிங்கம் கடிச்சிரும்ன்றாங்க வேறு எங்கேயாச்சும் போனால் புளி அடிச்சிடுவோன்றாங்க ஸோ அதெல்லாம் இல்லாமல் இப்போது ஜவாது மலையில் பார்த்தீங்கன்னா அந்த சீசனல் டைமில் தான் எலிஃபேண்ட்டோ இல்லை ஜாக்வரோ அதெல்லாம் வந்து தண்ணி குடிக்க வரும் நாங்கள் நல்லா பயங்கரமான சம்மர் சீசனில் எடுத்துருக்கோம் படத்தை ஸோ அதெல்லாம் வராதுன்னு ஒரு நம்பிக்கையில் பர்மிஷன் கேட்டோம் கொஞ்சம் டைம் எடுத்துச்சு பட் கொடுத்துட்டாங்க சார் எனக்கு அந்த மினரல் ப்ராசஸ் அது ஐ ஆம் நாட் அவேர் ஆஃப் இட் ஆக்சுவலி ஓகே சார் தேங்க் யூ சார் ஒரு கேள்வி சார் கால் ஒடைஞ்சு பேஷண்ட்டாக வந்த அந்த பேவரை வந்து இது ப்ரொடியூஷர் ஆக்கியிருக்கீங்க நீங்கள் ஒரு மருத்துவர் இவர் மட்டும்தானே இல்லை வரக்கூடிய எல்லாரும் அதே மாதிரி நான் சரி பண்ணுன்னா நீங்கள் வந்து இப்போ ப்ரொடியூஷர் ஆகணும்னு சொல்லி மறுட்டி மிரட்டி பண்ணுவீங்களா அப்படி இல்லைன்னா நான் எப்போவும் டேரெக்ட் ஆகியிருப்பேன் ஸோ ஹி இஸ் நாட் த ஒன்லி பேஷண்ட் ஹீ இஸ் ஒன் ஆஃப் த பேஷண்ட் முதல்ல அது மைண்டில் வச்சுக்கோங்க ஸோ நான் ப்ரொஃபஷனை வந்து இங்கே கொண்டு வரவே இல்லை அது செப்பரேட்டு அந்த முகம் வேறு இந்த முகம் வேறு ஸோ இது நான் டேரக்டராக மட்டும்தான் வந்திருக்கேன் ஸோ எனிவே ஆ தேங்க்ஸ்ங்க ஆங்க இங்கே ஆ மார்ச் ஏழாம் தேதி ஒரு விஷுவல் சவுண்ட் ட்ரீட்டா மோர்மர் படம் ரிலீஸ் ஆக போது வந்ததுல இருந்து எல்லாரையும் வந்து பயம்புத்திட்டே இருக்கீங்க சீட் நுனியில உட்காரப்போம் இதுவாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க ஒரு சவுண்டே இல்லாத படம் ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கீங்க இது எந்த அளவுக்கு பேய் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் சொல்லிட்டீங்க அது உண்மையே இல்லைன்னு சொல்லிட்டு இது எந்த அளவுக்கு பயம் பொறுத்துன்னு நினைக்கிறீங்க ஏன்னா இப்போ இருக்கிறது எல்லாருமே வந்து பேய்களை வந்து காமெடி ஆக்கிட்டாங்க

சவுண்ட் இல்லாமையா சவுண்ட் இல்லாம படமும் இல்ல சவுண்ட் இல்லன்னு யாரும் படத்துல மியூசிக் மியூசிக் ஃபுல்லாவே கிடையாது இல்ல மியூசிக் தான் கிடையாது சவுண்ட் இருக்கு சவுண்ட்னா இந்த ஆ ஊன் கத்துறது தானே அது எல்லா படத்துலயும் இருக்கிறது தானே எல்லா படத்துலயும் இருக்கிறது ஆனா எல்லா படத்துலயும் மியூசிக் இருக்குதுல்ல நீங்களே பேயை நம்பல அப்படி இருக்கும்போது போது நீங்க மத்தவங்களை எப்படி பயம் பேயை உருவாக்கி இருப்பீங்க நானே நம்பல நான் நம்புற அளவுக்கு ஒரு விஷயம் கொடுக்கணும்னா அதுதான் இந்த படம் படத்துல எப்பவுமே வந்து ஒரு பே படத்துல எப்பவுமே ஒரு பேயை வந்து